Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம், உபாகமம் 28:8. கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நாம் வசிக்கும் ஒவ்வொரு தேசத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, உலகிலே பல்வேறு இடங்களிலே சிதறி இருக்கின்ற அவருடைய பிள்ளைகள் வாழ்கின்ற பகுதிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். நாம் இருக்கின்ற இடங்களிலேயே நாம் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படும் பொழுது அவர் நமது தேசத்தை ஆசீர்வதிப்பார். அதுவும் நமக்கு கொடுத்திருக்கின்ற தேசத்திலே நம்மை உயர்த்தி வைப்பார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் நாம் வாழ்கின்ற தேசத்திற்காக கண்ணீரோடு மன்றாடி, கர்த்தாவே என் தேசத்தின் மக்களை இரட்சியும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மையும் நம்மை சார்ந்த மக்களையும் ஆசீர்வதிப்பார், ரட்சித்து வழிநடத்துவார். எனவே நாம் கர்த்தருக்கென்று நம்மை அர்ப்பணித்து நாம் வாழ்கின்ற பகுதிகளிலே நமது தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டுவது நமது தலையாய கடமையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நமது மக்களுக்காக, அவர்களின் ரட்சிப்பிற்காக நம் குடும்பம், நண்பர்கள், பிற மதத்தவர்கள், கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் ரட்சிப்புக்குள்ளாக வர நாம் பிரயாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நாமும் நமது மக்களும் கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசத்திலே நீர் எங்களை மேன்மையாக வைக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். எங்களை மட்டுமல்ல, எங்களை சார்ந்த மக்களையும் கர்த்தாவே நீர் ரட்சிப்புக்குள்ளாய் நடத்துகிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களுக்காக, எங்கள் தேசத்தின் ரட்சிப்புக்காக கண்ணீரோடு நிற்கிறோம். கர்த்தாவே, எங்களை தயவாய் மன்னித்து பாவங்கள், குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் இருந்தால் மீண்டும் ஒரு விசை மன்னித்து எங்களை தகுதிப்படுத்தி உம்முடைய கிருபையினாலே மூடி மறைத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம்.
ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.